இந்தியா எந்தெந்த நாடுகள் கிட்ட இருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் வெப்பன்ஸை வந்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது ரஷ்யா. ரஷ்யா கிட்ட இருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the வெப்பன்ஸை India import பண்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 35% வரைக்குமே இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வெப்பன்ஸ் வாங்குறாங்க. இது முன்னாடி 55%ஆ இருக்கு. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியன் மேட் வெப்பன்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றதுல மும்மரம் காட்டுறதுனாலதான் இந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா டிக்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்து ரஷ்யாக்கு அப்புறம் பிரான்ஸ். பிரான்ஸ் கிட்ட இருந்து இந்தியா 33% வந்து வெப்பன்ஸை இம்போர்ட் பண்றாங்க. அடுத்து மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் கிட்ட இருந்து 34%உம் அமெரிக்கா கிட்ட இருந்து 13% வந்து பாத்தீங்கன்னா வெப்பன்ஸை இம்போர்ட் பண்றாங்க. இதுல இம்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு வெப்பன்ஸை எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க இந்தியா. அடுத்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறது சவுத் கொரியா. சவுத் கொரியா கிட்ட இருந்து 7% ஆஃப் வெப்பன்ஸை இம்போர்ட் பண்றாங்க இந்தியா. அடுத்து ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 11% ஆஃப் வெப்பன்ஸை வந்து இந்தியா இம்போர்ட் பண்றாங்க. அதாவது Russia, France, Israel, America, South Korea, South Africa இந்த நாடுகள் கிட்ட இருந்து தான் இந்தியா வெப்பன்ஸை இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.